طير طير طير. سكر بوابة، سكر بوابة.
Saudi Arabia, Kuwait மற்றும் ஜார்டானின் பல்வேறு பகுதிகளில் பலத்த புழுதி புயல் வீசியுள்ளது. பலத்த புழுதி புயல் காரணமாக பல இடங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று நாடுகளிலும் உள்ள அதிகாரிகள் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளார்கள். வரும் நாட்களில் சீரற்ற வானிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சவுதி அரேபியாவில் உள்ள அல்காசிம் மாகாணமும் இந்த தூசி புயலால் பெரும் பாதிப்படைந்துள்ளது. பலத்த தூசி புயல் காரணமாக தெரிவு நிலையானது பூஜ்ஜியத்தை எட்டியுள்ளது. இதன் மூலம் அதிகாரிகள் பாதுகாப்பு எச்சரிக்கைகளையும் வெளியிட்டுள்ளார்கள். புழுதி புயல் வீசும் வீடியோக்கள் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. இதேபோன்று குவைத்தில் பலத்த புழுதி புயல் வீசுவதால் நேற்று விமான சேவைகளும் பாதிக்கப்பட்டது. நேற்று மாலை ஏற்பட்ட கடும் புழுதி புயல் காரணமாக குவைத் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து 3 விமானங்கள் திருப்பிவிடப்பட்டது. புழுதி புயல் காரணமாக விமான நிலையத்தில் தெரிவு நிலை கணிசமாக குறைந்துள்ளது. இதனால் 3 விமானங்கள் சவுதி அரேபியாவில் உள்ள தமாம் விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டது. நிலையற்ற வானிலை இருந்த போதிலும் பயணிகள் மற்றும் விமானங்களை பாதுகாக்க சர்வதேச பாதுகாப்பு தர நிலைகளின்படி அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
لا إله إلا الله. يلا يلا. لا إله إلا الله. ظلمة ظلمة.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.